அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எக்ஸசைஸ் கொஸ்டின் 10.6 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிவன் இன்ஃபர்மேஷன் ஐடென்டிஃபை பண்ணுறோம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். So a beam of light consisting of two wavelength 650 கொடுத்துருக்காங்க, 520 கொடுத்துருக்காங்க. Is to obtain the interference fringes கொடுத்துருக்காங்க இன் யங் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட். அதில் பார்த்தீங்கன்னா ஏபின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் வந்து மிஸ் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா அதுதான் அந்த content. The distance between the two slits வந்து 2 millimeter. Distance between the plane of the slits and the screen is 120 centimeter. So இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம மறக்காம வந்து இன்க்ளூட் பண்ணணும், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாங்க அப்படின்னா find the distance of third fringe, அதாவது x3 கேட்குறாங்க, சரிங்களா? When that wavelength is 650, அதாவது 650 நானோமீட்டர் இருக்கும்போது தேர்ட் ஃப்ரிஞ்சோடைய டிஸ்டன்ஸ் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க, ஓகேங்களா? இன்டர்ஃபரன்ஸ், ஓகேங்களா? செகண்ட் என்ன கேட்குறாங்கன்னா central maximum where the fringes due to both wavelength are coincide. So நான் 650 வேவ்லென்த் கொடுக்குறேன், 520 வேவ்லென்த் கொடுக்குறேன். இந்த ரெண்டும் எப்போ கோயின்சைட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அதுதான் வந்து இந்த கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ எந்த டிஸ்டன்ஸில் எனக்கு வந்து கோயின்சைட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிவன் இன்ஃபர்மேஷன் எழுதிக்கிறேன். ஸோ கிவன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் வேவ்லென்த் லேம்டா 1ன்னு எடுத்துக்கிறேன். ஸோ அவனோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 650 நானோமீட்டர். ஸோ என்னன்னா 650 into 10 power -9 meter எடுத்துக்கிறேன். செகண்ட் வேவ்லென்த் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா லேம்டா 2ன்னு எடுத்துக்கிறேன். அவனோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 520 நானோமீட்டர். ஸோ அதை எழுதிக்கிறேன் 520 into 10 power -9 meter. So beyond that என்ன கொடுத்துருக்காங்க, நமக்கு டி கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் டிஸ்டன்ஸ் டி பார்த்தீங்க அப்படின்னா 120 சென்டிமீட்டர். இது எப்படி எழுதலாம் அப்படின்னா 120 into 10 power -2 மீட்டர்னு எழுதிக்கலாம். நம்ம வேணா அகைன் வந்து 0 வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் 1.2ன்னு போட்டுக்கிறேன். ஏன்னா இது ஒரு 0 பண்ணால் -1 ஆயிரம், 1.2ன்னு எடுத்துக்கிறேன், சரிங்களா? ஸோ இப்படி நான் மாற்றிக்கிறேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிட்டோட டிஸ்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா ஸ்மால் டி, அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 2 மில்லிமீட்டர். ஸோ அதை நம்ம என்ன பண்ணுறேன் அப்படின்னா மீட்டராக கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ 2 into 10 power -3 meter, ஓகேங்களா? இதுதான் வந்து கிவன் இன்ஃபர்மேஷன். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து சொல்யூஷனுக்கு போக போகிறேன். இப்போ சொல்யூஷனில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன எடுத்துருக்காங்கன்னா தேர்டு ஃப்ரிஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரே ஃபார்முலா ஃப்ரிஞ்ச் வித்தோட டிஸ்டன்ஸ் கேட்குறாங்க. அப்போது சரி, நான் ஜென்ரல் ஃபார்முலா ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேன். So xn equal to n beta அப்படின்னு இருக்கும். இதை வந்து ஃப்ரிஞ்ச் வித்துடைய ஃபார்முலா. பீட்டாங்கிறது என்னது? Capital letter D lambda by D. இதுதான் நமக்கு ஃபார்முலா. இப்போ அவங்க கேட்கறது என்ன அப்படின்னா தேர்ட் ஃப்ரிஞ்ச் கேட்கறதுனால நம்ம என்ன பண்ணலாம், என்னக்கு பதிலாக 3 போடலாம். இப்போ 3 இன்ட்டு டியோட வேல்யூ கொடுத்தாச்சு 1.2, லேம்டா வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க 650 into 10 power minus 9, டியும் நமக்கு தெரியும் 2 into 10 power minus 3. So இதுதாங்க வந்து சப்ஸ்டியூஷன் பண்ணுறது. ஸோ நான் அதை கேன்சல் பண்ணேன் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா இது வந்து 0.6ஆக மாற்றிடுறேன். இவனை மேலே கொண்டு போகிறேன். அப்போ +3 ஆயிரும், -6 ஆயிரும். இந்த ஒரு 10 அப்படி multiply. Okay, 3 into 0.6 into 650 into 10 power minus 9 plus 3ன்னு இருக்கும். இந்த 10 நான் இவனோட மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ என்ன ஆகும், 3 into 6 into 65 into 10 power minus 6 இருக்கும். சரி, இது அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா 18 into 65 into 10 power minus 6. சரி, நார்மலாக நம்ம மல்டிப்ளை பண்ணால் கூட பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம லாக் வேல்யூ தான் போகணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 18க்கு லாக் பார்க்குறோம், 2 டிஜிட் இருக்குது, 1 டிஜிட் போதும். ஸோ அதோட லாக் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா 18ல் 0 2553ன்னு இருக்கும். அதே 65 பார்த்தோம் அப்படின்னா 1.650 0 பார்க்கணும். அப்போ 8129 இருக்கும். அது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ 12 பேலன்ஸ் 1 8603. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு நம்ம வந்து ஆன்டிலாக் பார்க்குறோம். சரிங்களா? ஸோ ஆன்டிலாக் பார்த்துட்டோம். இன்டூ 10 power 3. ஓகேங்களா? இப்போ 0.06ல் 8 பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது எனக்கு என்ன கிடைக்குதுன்னா 1169 கிடைக்குது. மீன் டிஃப்ரென்ஸ் 2 1 கிடைக்குது. 1170 கிடைக்குது. 1.170ன்னு எழுதுவோம். ஸோ அதை தான் இங்கே எழுத போகிறேன். 10 power 3 10 power minus 6. So ஃபைனலாக என்ன கிடைக்கும்? 1.17 into 10 power minus 3 meter is nothing but so x3ங்கிறது 1.17 into 10 power minus 3 மில்லிமீட்டராக மாற்றிக்கிறேன். ஸோ இதுதாங்க சொல்யூஷன், தேர்ட் ஃப்ரிஞ்ச். ஓகேங்களா? ஸோ செகண்ட் கொஸ்டின் நம்ம என்ன போகிறோம் அப்படின்னா ரெண்டு வேவ் லென்த்து கொடுக்கும்போது ஓகேங்களா எப்போ வந்து கோயின்சைட் ஆகும் பிரைட் ஃப்ரிஞ்சஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ எப்போ கோயின்சைடு ஆகும் அப்படிங்கிறது ஓகேங்களா, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு சம் பேசிக் கான்செப்ட் வந்து தெரியணும். ஸோ அந்த கோயின்சைடு வந்து எதையெல்லாம் டிபெண்ட் பண்ணி இருக்கும் அப்படின்னா ஒன்று வந்து வேவ் லென்த்து, இன்னொன்று வந்து ஸ்க்ரீன் டிஸ்டன்ஸு, இன்னொன்று வந்து ஸ்லிட் டிஸ்டன்ஸ். ஓகேங்களா? ஸோ நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வேவ் லென்த் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வேவ் லென்த்லேருந்து எந்த ஃப்ரிஞ்ச் வந்து மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு அதுக்கு ஜென்ரல் ஃபார்முலா என்ன அப்படின்னா நம்ம எப்பவுமே கோயின்சைடுக்கு general formula N1 into lambda 1, N2 into lambda 2. சரிங்களா? அது N1 N2 value நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு சிம்பிளாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டையும் ரேஷியோ எடுக்க போகிறேன். சரிங்களா? N1 into 650 nanometer is equal to N2 into 520 nanometer. நானோமீட்டரும் 620 நான் என்ன பண்ணுறேன், கேன்சல் பண்ணிடுறேன். இப்போது 65 divided by 52 N2 divided by N1. சரிங்களா? இதை வந்து கேன்சல் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ எதனால் கேன்சல் பண்ணலாம்? இப்போ 7ஆல் கேன்சல் பண்ணலாமா? அப்படி பண்ண முடியாது. ஸோ 650னால பண்ணோம்னா பண்ண முடியாது. 16னால பண்ணோம் அப்படின்னா 32 64 வராது. அப்புறம் 17ஆல் பண்ணோம்னா ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? 34 68, 14 16 வரும், 13 13ஆல் மல்டிப்ளை பண்ணால் கேன்சல் ஆகிக்கும். சரிங்களா? ஸோ 13 into 4 12, balance 1 5. அதே மாதிரி 13 into 5, so 5 65. இப்போ என்ன கிடைக்கும்? 5/4 கிடைக்கும். சரிங்களா? இப்போது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ எப்போ வந்து எனக்கு வந்து கோயின்சைட் ஆகும்? டைரெக்டாக N1ங்கிறவாங்க என்ன பண்ணணும்? 4 போடணும். 4 into 650, இங்கே 5 into 520 பண்ணால் என்ன கிடைக்கும்? சேம் வேல்யூ நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த பக்கம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 2600 கிடைக்கும். இங்கேயும் 2600 கிடைக்கும். இப்போ தான் வந்து நமக்கு வந்து என்னது கோயின்சைட் ஆகுது. கரெக்டுங்களா? ஸோ இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா we are going to identify. ஓகேங்களா? அதோட டிஸ்டன்ஸ் கேட்குறாங்க. இப்போ டிஸ்டன்ஸ் கேட்குறாங்கன்னா என்ன பண்ணணும்? நமக்கு N1 வந்துட்டு ஓகேங்களா 4 கிடச்சிருக்கு, N2 பார்த்தீங்க அப்படின்னா 5 கிடச்சிருக்கு. ஸோ இதை தான் வந்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ நம்ம என்ன வேவ்லென்த் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரேஷியோ மெத்தடு. இல்லை நம்ம ஜென்ரலாக போடணும் அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஃபார்முலா இருக்குது. அதாவது நான் வந்து ஃபஸ்ட்டு பிரைட் ஃப்ரிஞ்சஸ் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு அடுத்த பிரைட் ஃப்ரிஞ்சஸ் வந்து எனக்கு வந்து எப்படி வேணாலும் கோயின்சைட் ஆகலாம். எந்த ஸ்டேட் வேணாலும் எது வேணாலும் கோயின்சைட் ஆகலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்று வரும்போது எப்போ கோயின்சைட் ஆகும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நான் செகண்ட் ஃப்ரிஞ்ச் என்ன எழுதுறேன் அப்படின்னா N2 is equal to N1 plus 1ன்னு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கேஸில் எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். என்னன்னா N1 lambda 1 நம்ம N2 lambda 2ன்னு எடுத்திருக்கோம். இந்த N2 பதிலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா N1 plus 1 lambda 2ன்னு எடுத்துக்கிறோம்.
சரிங்களா? புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறோம் அப்படின்னா n1 lambda 1 இதை நம்ம வந்து சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டெஃபினட்டாக வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா n1 value கிடைக்கும். So n1 lambda 1 n1 lambda 2 plus lambda 2. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நமக்கு n1 தான் வேணும். அப்போ எடுத்துட்டோம் அப்படின்னா lambda 1 lambda 2 is equal to lambda 2ன்னு கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த பக்கம் கொண்டு வரும்போது மைனஸில் வந்துடும். இப்போ n1 என்ன வரும்? Lambda 2 divide by lambda 1 minus lambda 2. So இந்த வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, அதாவது 520 divide by 650 minus 520. So cancel பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 4 கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா 130 130 into 4 வந்து 520. அப்போ n1 வந்து நமக்கு என்ன கிடைச்சிருச்சு? 4ன்னு கிடைச்சிருச்சு. இதே தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரேஷியோ மெத்தடில் கண்டுபிடிச்சிருக்கோம். n1 4 n2 5. நம்ம இதை வச்சு கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ நமக்கு n கிடைச்சிருச்சு 4, இல்லைன்னா n equal to 5ன்னு கிடைச்சிருச்சு. அப்போ ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா therefore required coincide distance அப்படின்னு கொடுத்துட்டு x நான் என்ன பண்ணுறேன், 4 போடுறேன். ஓகேங்களா? ஸோ என்ன எடுத்திருக்கேன், n1 தான் வேல்யூ எடுத்திருக்கேன். அப்போ n1 lambda 1 தான் போடணும். சரிங்களா? மாற்றி போட்டோம் அப்படின்னா ராங். சப்போஸ் நம்ம வந்து ஃபிஃப்த் எடுத்தோம் அப்படின்னா n2 equal to 5ன்னு எடுத்தோம் அப்படின்னா அங்கே என்ன பண்ணணும், 5 is equal to n2 lambda 2 d by d போடணும். மாற்றி போட்டால் ஆன்சர் மாறிடும். சரிங்களா? அதனால் கேர்ஃபுல்லாக போடணும். இப்போ இங்கே என்ன பண்ணலாம், 4 போடலாம். லேம்டா 1 பார்த்தீங்க அப்படின்னா 650 into 10 power minus 9, d value தெரியும் 1.2, இது தெரியும் 2 millimetre, 2 into 10 power minus 3. So இதே நான் என்ன பண்ணுறேன், கேன்சல் பண்ணுறேன். 0.6 முன்னாடி என்ன பண்ணோம் அதே தான். இப்போ என்ன வரும், 0.6 into 4 2.4 650 into 10 power minus 9 plus 3 பண்ணோம் அப்படின்னா 24 into 6 5 into 10 power minus 6. இதுக்கு நான் லாக் கண்டுபிடிக்கிறேன். 24க்கு 0, 24ல் 0 பார்த்தோம் அப்படின்னா சரி 24க்கு 1 வரும், 2 டிஜிட்டா. இப்போ 1 பாயிண்ட். சரிங்களா? 24க்கு 0 பார்த்தோம் அப்படின்னா 3802. 65 பார்க்குறேன் 1 பாயிண்ட்டு. 65ல 0 பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி பார்த்தது தான் 8129. அப்படியே ஆட் பண்ணுறேன் 11 3 9 11 3. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆன்டிலாக் பார்க்குறோம். So antilog of 3.1931 into 10 power minus 6 பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சிடலாம். ஸோ 3 இருக்குது. ஸோ 10 power 3 போட்டுக்கலாம். 0.19ல் 3 பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்துட்டு 1560 கிடைக்குது.
மீன் டிஃபரன்ஸ் 1 பார்த்தோன்னா 0 தான். ஸோ எழுதிடலாம் 1.560 into 10 power minus 6. இது பண்ணோம் அப்படின்னா 1.56 into 10 power minus 3. அப்போ நமக்கு ஃபோர்த் ஃப்ரிஞ்ச் இந்த டிஸ்டன்ஸ் என்ன வேல்யூ கிடைக்குது அப்படின்னா 1.56 மில்லிமீட்டர் அப்படிங்கிறதால வேல்யூ கிடைக்குது. சரிங்களா? சரி, சரிங்களா? ஸோ இதே தான் நம்ம இதுக்கு போட்டாலுமே கிடைக்கும். ஃபிஃப்த் வேல்யூ வச்சு 520 போட்டோம் அப்படின்னா, ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடியே நம்ம இங்கே ப்ரிடிக்ட் பண்ணிட்டோம். ஸோ ரெண்டுமே மேட்ச் ஆகுறது இங்கே அப்படின்னு. சரிங்களா? ஸோ இதுதாங்க சொல்யூஷன். ஸோ கான்செப்ட் கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா வேல்யூ வந்து ஈஸியாக வந்துடும். இந்த சம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.